அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகமும் ஜோதிட சேனலில் நம்ம வந்து நட்சத்திரங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் எட்டாவது நட்சத்திரமான பூச நட்சத்திரத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்றது இன்றைக்கி நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இந்த பூச நட்சத்திரம் வந்து கடக ராசியில் வரும். ஓகே, இந்த நட்சத்திர அதிபதி வந்து பூச நட்சத்திர அதிபதி பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு சனி பகவான் வருவார். மேலும் இன்னொரு என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த ராசியில் தான் குரு பகவான் உச்சம் பெற ராசி இதுதான். அது மட்டும் இல்லாத அந்த குரு பகவான் பிறந்த நட்சத்திரமும் இந்த பூச நட்சத்திரம் தான், சரிங்களா? மீதி இந்த பூச நட்சத்திர சிறப்புகளை வந்து மீதி நிறையவே இருக்குது. அது சிறப்பு பகுதியில் பார்க்கலாம். இன்றைக்கி இந்த பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு நம்ம பார்க்கலாம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்திங்க அப்படின்னா வந்து நீதி, நேர்மை இதெல்லாம் பார்ப்பாங்க. ஏன்னா குரு பகவான் ப்ளஸ் சனி பகவான் ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்காங்க இந்த நட்சத்திரத்தில். சனி பகவான் நீதி, கர்மக்காரகன், தொழில்காரகன், அதுக்கெல்லாம் நம்ம சனி பகவான் சொல்லுவோம். குரு பகவான் புத்திரக்காரகன், தனக்காரகன் சொல்கிறோம், சரிங்களா? அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து ரெண்டுத்துக்குமே வந்து குறவே இருக்காதுங்க. செல்வமாக இருந்தாலும் சரி, தொழிலும் சரி, எந்த இதுவும் இருக்காது. இவங்க வந்து இந்த தொழில் இது எல்லாமே வந்து இவங்களை தேடி போகணும்னு அவசியம் இல்லை. இவங்கள வந்து எல்லாமே இவங்களை தேடி வருங்க. இவங்க ஒரு வேலையாக இவங்க வந்து ஒரு வேலை வாங்கணும், வேலை கிடைக்கணும்னு நினச்சாங்கன்னா நல்ல வேலை இவங்களே தேடி வருங்க. அதேமாதிரி வீடு, வண்டி, வாகனம் வாங்குறதும் இவங்களுக்கு இவங்களை தேடியே வரும். படிப்பு அதேமாதிரி இவங்க என்ன படிப்பு படிக்கணுன்னே அது இவங்களும் தேடி அந்த ஒரு யோகம் வந்து இவங்களுடைய இந்த நட்சத்திரக்காரருக்கு இயற்கையாகவே இருக்குங்க. இவங்க எல்லாருக்கும் நல்லாவே நன்மைகள் நிறையவே செய்வாங்க. ஆன்மீகத்தில் பற்றுகள் அதிகமாக இருக்கும். சாஸ்திர சம்பிரதாயங்களை பின்பற்றவங்களாக இருப்பாங்க. குடும்பத்தை நல்லா நிர்வகிக்க திறன் இவங்களுக்கு இருக்குது. தலைமை பண்பு இவங்கக்கிட்ட நிறையவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாத இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து கொஞ்சம் வேலை வாங்குறது கொஞ்சம் கண்டிப்பு, கரார் தேர்வழின்னு சொல்லலாம். இவங்க வந்து ஒருத்தர்கிட்ட ஒரு வேலை சொல்கிறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வாட்டி நார்மலாக சொல்லுவாங்க. அதை அவங்க சரியாக செய்யலை அப்படின்னா அவங்கக்கிட்ட கமாண்டிங் பொசிஷன் எடுத்து அந்த வேலையை வாங்குகிற திறமை வந்து இவங்ககிட்ட நிறையவே இருக்கும். யார்கிட்ட எந்த வேலை எப்படி வாங்கணுன்றது இவங்களுக்கு கரெக்டாகவே தெரியுங்க. இவங்களுக்கு வந்து பாட்டு இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக பிடிக்கும். டான்ஸ் இதெல்லாம் வந்து இவங்களை ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும். இவங்க சிந்தனைகள் வந்து what next, அதாவது அடுத்து என்ன, அடுத்து ஏதாவது ஒரு பற்றி சிந்திச்சிக்கிட்டே இருப்பாங்க லைஃப்பில். வாழ்க்கையை பற்றி இருக்கலாம், இல்லை வந்து தொழிலை பற்றி இருக்கலாம், இல்லை கட்டி வந்தால் நாலேஜ், கெய்னிங் நாலேஜ், படிப்பு காலத்தில் இதை பற்றி கெய்னிங், அடுத்து என்ன படிக்கலாம், என்ன கற்றுக்கலாம், அந்த ஆர்வம், கற்றுக்கிற ஆர்வம் வந்து இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். நல்லா படிப்பாங்க, நீதி நேர்மையெலாம் பார்ப்பாங்க, தலைமை பண்பு அதிகமாக இருக்கும். இவங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா லெக்சரர்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா வந்து பிரிண்டிங் மீடியாஸு, அதில் வந்து பார்த்தோன்னா அதுக்கு அதே மாதிரி பேங்கிங் செக்டர்ஸில் இருப்பாங்க. இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் ட்ரேடிங்கு இதெல்லாம் வந்து இவங்களுக்கு கை வந்த கலையாக இருக்குங்க. பேங்கிங்ஸ் நிறைய பேர் நல்லாவே இருப்பாங்க. ஃபினான்ஷியல் செக்டர்ஸ் இவங்களுக்கு நல்லாவே இருக்கும். இவங்க வந்து லைஃப்பில் அட்லீஸ்ட் ஒரு வாட்டியாவது வந்து இவங்க வந்து ஃபாரின் போயிட்டு வந்துடுவாங்க. ஏன்னா பொதுவாகவே இந்த நட்சத்திரக்காரர்கள், இந்த ராசிக்காரர்கள் வந்து ஃபாரின் பிஸ்னஸ்ஸு, ஃபாரின்லேயே போய் ஒர்க் பண்ணுவாங்க சில பேர். இல்லை சில பேர் ஃபாரின்லேயே போய் செட்டிலே ஆகிடுவாங்க. அப்படி அதிகபட்சம் அப்படி இல்லைன்னா ஒரு வேளை ஃபாரின் ட்ரிப் இவங்களை தேடி வரும். அந்த ஒரு யோகம் வந்து இவங்களுக்கு இருக்குது. இவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறதுல வந்து மற்றவங்களுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுவாங்க. தனக்கு மிஞ்சி தான் தானன்றது இவங்களுக்கு பொருந்தவே பொருந்தாது. ஏன்னா இவங்க இருக்கிறதையும் கொடுத்துட்டு மற்றவங்களுக்கு செய்வாங்க. கர்ண பரம்பரை சொல்லலாம்.
இன்னொரு விதத்தில் சொல்லணும் அப்படின்னா வந்து இவங்க தியாகிகளேன்னு, தமக்கு இல்லைன்னா பரவாயில்ல அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுன்ற அந்த மனப்பான்மை இவங்களுக்கு நிறையவே இருக்கும். இவங்களுக்கு எல்லாரையும் நட்பு பாராட்டும், எல்லாரையும் சமமாக பார்ப்பாங்க. உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவங்க வந்து ஒரு வேலையை செய்தால் அந்த வேலையை வந்து பர்ஃபெக்ஷன் கரெக்டாக எதிர்பார்ப்பாங்க. கரெக்டாக இருப்பாங்க வேலை, இவங்களும் அந்த வேலையில் கரெக்டாக இருப்பாங்க. பேச்சு நுட்பம், மதி நுட்பம் இவங்ககிட்ட இயற்கையாகவே நிறையவே இருக்குங்க. அதேமாதிரி இவங்க நீதிமான்கள் தான், பொய் சொல்ல மாட்டாங்க, எல்லோரும் நன்மையே செய்யணுவாங்க. படிப்பு நல்லா படிப்பாங்க, நல்லா மேலே வருவாங்க, நல்ல பதவியில் வருவாங்க, அரசாங்கத்தால் கௌரவிக்கப்படுவார்கள். அவங்களுக்கு புகழ் இதெல்லாம் வந்து இவங்களை தேடியே வரும். இவங்க ஜோதிடம் எல்லாம் இவங்களை ஈஸியாக படிக்க நிறைய பேர் இருப்பாங்க. மற்றவங்களுக்கு ஹெல்பிங் டெண்டன்சி அதிகமாக இருக்கும். இவங்க ஒரு வேலையை செய்தால் அந்த நீதி கரெக்டாக பர்ஃபெக்டாக செய்வாங்க, முன்னாடியே செய்திருவாங்க. இவங்களும் வந்து ஒரு விதத்தில் வந்து தீர்க்கதரிசிகளேனா பின்னாடி நடக்க போகிறத முன்கூட்டியே அறிய திறமை வந்து இவங்களுக்கும் இருக்கும். ஏன்னா சனி பகவானும் குரு பகவானும் இந்த இதில் இருக்கிறதுனால அந்த ஒரு இது வந்து இவங்களுக்கு வந்து அட்வான்டேஜ் அதிகமாகவே இருக்கும். இவங்க முன்கூட்டியே அறிஞ்சிருவாங்க, அதை தெரிஞ்சுப்பாங்க. இவங்க வந்து வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா வந்து இவங்களுக்கு வந்து ஏற்ற இது பார்த்தோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரத்தில் இவங்களுக்கு நல்லாவே இவங்க இந்த நட்சத்திரக்காரர்கள் இவங்க நன்மை அதிகமாக கிடைக்கும். இவங்களால் இவங்க நன்மை பல பெறுவாங்க. இவங்க ஏதோ செய்கிற காரியங்களை விட இந்த நட்சத்திரம் செய்கிறது சிறப்பு. அதேமாதிரி இவங்களுக்கு எந்த படிப்பு, வேலை, அதுக்கப்புறம் வந்து ஒரு கடன் எதாவது வாங்கணும், இல்லை லைஃப் பார்ட்னர், திருமணம் இதெல்லாம் வந்து இவங்களை தேடியே வராங்க. இவங்க வந்து அதுக்காக இப்போ தேடி போகணும் அவசியம் இல்லை, இவங்களை தேடியே வரும். இவங்க லைஃப் பார்ட்னர்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்தில் இருக்க வந்து அமைஞ்சாங்க அப்படின்னா மேலும் சிறப்பு, இவங்க வாழ்க்கை நல்லாவே மேல் நோக்கியே இருக்குங்க. அந்த ஒரு சிறப்பு அம்சம் இந்த நட்சத்திரக்காரர்கள் இருக்குது. அதாவது உறவு மனப்பான்மை அதிகமாக இருக்கும். இவங்க செய்கிற தொழில் நேர்மையாக இருக்கும். பிஸ்னஸ் பண்ணச்சு இவங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பண்ணதை இண்டிவிஜுவலாக இவங்க பண்ணுறது வந்து மேலும் நன்மையை தரும். இவங்க வந்து இப்போ பெரிய பெரிய பதவிகள் இதெல்லாம் வந்து இவங்களுக்கு இருக்குது. இவங்களுக்கு அரசு துறையாக இருந்தாலும் சரி, இவங்க பேச்சாளர் நல்லா பேசுவாங்க, கரெக்டாக பர்ஃபெக்ட். இவங்க பேச்சில் வந்து ஒரு கண்டிப்பு இருந்தாலும் கரெக்டாக இருக்கும். இந்த வழ வழ கொழ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசிடுவாங்க. தொழிலில் வந்து ஒரு நேர்மை இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட குணாதிசயங்கள் இதில் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து லைஃப் பார்ட்னர்லாம் பிற்கால வாழ்க்கை இவங்க சிறப்பாகவே இருக்கும். இவங்க பணம் ஒன்றே இவங்களுக்கு இது கிடையாது, பாசம் இதெல்லாம் கூட இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். தாய் தந்தையர்கள் நல்லா மதிப்பாங்க, பிள்ளைகள் நல்லா வளர்ப்பாங்க. இவங்க வளர்ப்பு விதமே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். அது நியாயமாகவும் இருக்கும். எல்லாருக்கும் நட்பு பாராட்டுவாங்க. பாட்டு இதெல்லாம் இவங்க அதிகமாக படிக்குங்க. இதெல்லாம் வந்து இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்கள குணாதிசயங்கள் நம்ம பார்க்கலாங்க. அடுத்த பதிவில் வந்து இந்த நட்சத்திர பாதத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.